இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஆஹ் ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது Rishabam. அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? ரிஷப லக்னம் அல்லது நீங்கள் ரிஷப ராசியா இருக்கீங்கன்னு வச்சுப்போமே. Rishabam ரொம்ப அதோட சின்னம் அதோட சின்னம் வேலை செய்யும். அதோட நெருப்பு, நிலம், காற்று, நீரும் நாலு தத்துவத்தை அடிப்படையாக வச்சது தான் ஜாதகம் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் நில வீடு. நிலத்துல நம்ம போய் இப்போ நான் நிற்கிறது நிலத்துல தானே நம்ம மிதிச்சிட்டு இருக்கேன், நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது நிலத்துல தான் உங்களுக்கு என்ன தானியம் எல்லாமே விளையுது. கரும்பு அதில் தான் விளையுது, மஞ்சள் அதில் தான் விளையுது, கிழங்குகள் எல்லாமே அதில் தான் விளையுது. அதுக்காக நம்ம தொட்டு கும்பிட்றோமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அதை மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம், தொட்டு கும்பிட மாட்டோம். அதே மாதிரி தான் ரிஷப லக்னத்துக்காரங்க பூமாதேவி மாதிரி. Rishabam மட்டும் இல்லைங்க, Rishabam, கன்னி, மகரம், இந்த மூணு லக்னம் மூணு ராசியா இருக்கிறவங்க இயற்கையாகவே தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க குடும்பத்தை. பட் அதுக்கான அங்கீகாரமும் அதுக்கான விஷயங்களும் கிடைக்காது. குறிப்பா ரிஷப லக்னத்துல பெண்கள் இருக்காங்க பாருங்க. எப்பா நம்ம கஸ்டமர் கிட்டத்தட்ட என்னன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கஸ்டமர் நம்மளுக்கு வந்து ரிஷப லக்னத்துல இருக்காங்க. ரொம்ப சிரமம், அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு வந்து ரிஷப லக்னத்துக்கார பெண்களுக்குன்னு ஒரு தனி கதையே இருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் அதோட அர்த்தமா இருக்கும். உம் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு நிலா வீட்டில் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நில வீட்டில் இருக்கிற காரணத்தினால லக்னாதிபதி சுக்கிரன் எங்க போய் நீச்சமாகறாரு பாருங்க. காலபுருஷத்துக்கு ஆறாம் இடமான இவங்க லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம். இவங்க குழந்தை விஷயத்துல தான், குறிப்பா கல்யாணம் ஆகாத ஆண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து காதல் விஷயத்துல ஏமாறுவாங்க. அடுத்து கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை விஷயத்துல கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கும். குழந்தைக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுக்கறது, அது சார்ந்த விஷயத்துல ஒரு குழந்தைத்தனமான கேரக்டர் தான் ரிஷப லக்னத்துக்காரங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பெருசா எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிற கேரக்டர்லாம் கிடையாது. நிகழ்காலத்துல இப்ப என்ன அப்படின்னு யோசிக்கிற கேரக்டர் தான் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க. இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு கடன்ங்கிறது அவங்க லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா லக்னாதிபதியா வருவார். எல்லாத்துக்கும் ஆறாம் அதிபதி கொஞ்சம் வேறையா வரணும். இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கும் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கும் ஆறாம் இடம் துலாமா வரும். அவங்களுக்கு அவங்களே தான் எதிரின்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு அவங்களே தான் கடன் வச்சுக்கலாம், நோயின்னு வச்சுக்கலாம். நோய் கடன் மூணுமே அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கும். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவங்க ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும்.
ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் இல்லையா, அவர் எங்க போய் உச்சமாகறாரு? நேர் இங்க அஞ்சுல போய் உச்சமாகிறார். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் இல்லையா, அவர் எங்க போய் நீச்சமாகறாரு? நேர் லக்னத்துக்கு அஞ்சுல தான் நீச்சமாகறாரு. அப்ப அங்க அஞ்சாம் இடம்னா என்னங்க? குலதெய்வங்க. குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சிட்டாங்கன்னா இயற்கையாவே ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு மாற்றம் வரும். ரிஷப லக்னத்துக்காரங்க குலதெய்வத்தை மட்டும் பிடிச்சா பத்தாது, ரெண்டாம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய முழு நட்சத்திரத்தை நம்ம வந்து நல்லா வழிபடணும். ரெண்டாம் இடத்துக்குள்ள முழு நட்சத்திரமா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு யார் இருக்கான்னா நம்ம நடராஜர், திருவாதிரை நட்சத்திரம் முழுமையா இருக்கு. இப்ப ரிஷப லக்னத்துக்காரங்களோ அல்லது ரிஷப ராசிக்காரங்களோ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை நண்பரா வச்சுக்கிட்டீங்கன்னா பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. Point number one. Thiruvathirai நட்சத்திரத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை இருந்தாலும் உங்களுக்கும் தனம் வந்து வரும். ஜி இது மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டுங்க, அப்படி விழுந்துருச்சு. தனம் பணம் வந்து வரும். ரிஷப லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்குள்ள முழு நட்சத்திரமா திருவாதிரை நட்சத்திரம் வருது இல்லைங்களா? அப்போ திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவனோட அம்சம். அப்போ நடரா நடராஜரோட அமைப்புங்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ திருவாதிரை தான் வந்து ரெண்டாவது நட்சத்திரமா முழு நட்சத்திரமா நமக்கு வந்து வரப்போகுது. அப்ப ரெண்டாம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் ஒரு சூட்சம பரிகாரம் சொல்றேன், எழுதிக்கங்க. ரிஷப ராசிக்காரங்க எழுதிக்கங்க. பணமும் வரணும், அதே சமயம் கடனும் அடைக்கணும் அப்படின்னா இது எப்ப எழுதணும் சார்? புதன்கிழமை அன்னைக்கு எழுதணும். பச்சை கலர் பேனால் எழுதணும். பல சார் ஓகே, இதே ஓகே தான் சார், சமாளிச்சுக்கிறேன். சரி ஓகே. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து மிதுனம். அங்கே உள்ளுக்குள்ள இருக்கிற எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் நாற்பத்தி ரெண்டு. அப்போ நாற்பத்தி ரெண்டுங்கிற எண்ணை ஃபார்ட்டி டூ, அதாவது நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த எண்ணை நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு முறை எழுதணும். புரியுதா உங்களுக்கு? புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு இதை ஸ்டார்ட் பண்ணணும். வீடியோ ஓட்டி பார்த்தீங்கன்னா வந்துடும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஓகே, புதன்கிழமை ஆறு டு ஏழு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கிறீங்க, பச்சை கலர் பேனா எடுத்துக்கிறீங்க. எண்ணி எண்ணி நாற்பத்தி ரெண்டு நாளில் எனக்கு வேலை கிடைக்கணும், இல்லை எண்ணி நாற்பத்தி ரெண்டு நாள் எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எண்ணி நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு இது நடக்கணும்னு சொல்லிட்டு நாற்பத்தி ரெண்டுங்கிற இந்த நம்பரை நாற்பத்தி ரெண்டு முறை தினமும் எழுதணும். நாற்பத்தி மூணாவும் அது மாறக்கூடாதுங்க, நாற்பத்தி ஒன்றாவும் அது வரக்கூடாதுங்க. புரியுது இல்லைங்களா? இப்போ forty two forty two forty two அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு முறை நீங்கள் எழுதி பாருங்க. அந்த பேப்பர் டே நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு நீங்கள் அழகாக கண்டினியூவாக எழுதலாம். நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு நீங்கள் எழுதும்போது நல்ல நல்ல ஓகே ஓகே நல்ல பாசிட்டிவாக இருந்தால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால் நாற்பத்தி ரெண்டுங்கிற எண்ணை நீங்கள் நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு எழுத ஆரம்பிங்க. எழுதி அந்த பேப்பர் என்ன சார் பண்ணுறது, அதை நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதை நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு பீரோவில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், அல்லது வந்து நீங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அது நமக்கான விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ரிஷப லக்னத்துக்காரங்க அஞ்சாம் இடம் முழு நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து விநாயகரோட அமைப்பு, வலம்புரி விநாயகர்னு அர்த்தம். இயற்கையாக ரிஷப லக்னத்துக்காரங்க அந்த வலம்புரி விநாயகரை ஒரு படத்தை வாங்கி ஒரு வீட்டில் வச்சாங்கன்னா இடம்புரி வேற வலம்புரி வேணும். கிட்டத்தட்ட ஒரு உங்கள் ஏரியாவில் ஒரு நூறு பிள்ளையார் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு தொண்ணூத்தஞ்சு பிள்ளையார் இடம்புரி இருப்பார். வலம்புரி விநாயகருங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருப்பார். வலம்புரி விநாயகரை நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டு வழிபட்டாலும் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வலம்புரி விநாயகர் படம் தனியாக வாங்கி வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தடை மட்டும் இல்லைங்க, பணம் பெருகும், நல்லபடியாக சூட்சமாக வேலை செய்யும். இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த சூட்சம பரிகாரங்களை கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயத்தை கேட்டுக்கிறேன். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சில் தான் நீச்சன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டது இல்லையா. அப்போ குலதெய்வத்து கோயிலுக்கு என்ன கலர்ல பட்டு புடவை குலதெய்வத்துக்கு சாட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கலர் பட்டு புடவை நீங்கள் எடுத்துகிட்டு போய் குலதெய்வத்து கோயிலுக்கு சாத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு மடங்கு நல்ல மாற்றம் வந்துடும். அப்போ குலதெய்வத்துக்கு என்ன சேலை எடுத்து கொடுக்கணுங்கிறதும் நம்ம ஜாதகத்தில் கணக்கு இருக்குங்க. ஒரு ஜாதகர் நம்ம பார்த்த ப்ரீவியஸில் நேற்று பார்த்த ஜாதகம், அவர் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனையே இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் லக்னம் வந்து சிம்ம லக்னம், அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதியுமே குருவா வர்றாரு. அப்போ குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு என்ன போயிட்டு வந்ததுலேருந்து பிரச்சனைன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னு போய் கேட்டோம்னா, சார் குலதெய்வத்து கோயிலுக்கு போனோம், நீங்கள் புடவை வாங்கி கொடுக்க சொன்னீங்க, என்ன கலர்னு கேட்கவும் நீங்கள் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். நான் நான் கோ நான் ஆஃபீஸில் சொல்லும் போது ரெக்கார்டு போட்டு சொல்லுவேன், எழுத எனக்கு டைம் இருக்கிறது இல்லை, அதனால் ரெக்கார்டு போட்டுங்கன்னு சொல்லுவேன். ரெக்கார்டு போது மறந்துட்டார். இந்த புடவை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன், ரெட் கலர் புடவை எடுத்துகிட்டு போக சொல்லியிருந்தேன். அவர் மஞ்சள் எடுத்துகிட்டு போயிட்டார். மஞ்சள் எடுத்துகிட்டு போய் வச்சு கும்பிட்டு வந்ததுலேருந்து அதுக்கு பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது நம்ம குலதெய்வத்துக்கு என்ன கலர் புடவை கொடுக்கணுங்கிறதும் நம்ம ஜாதகத்துல கணக்கில் இருக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள், குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தா பிரச்சனை வருது. அங்கே எங்க பிரச்சனை வரும்னா, இந்த மாதிரியான ஒரு சில தவறுகள் நம்ம பண்ணியிருப்போம். தெய்வம் என்னைக்கும் தப்பு பண்றது இல்லை. அது நம்ம தெய்வத்துக்கு ஆகாத கலரை கொடுக்கும்போது இயற்கையாக வர கோவத்தை நம்ம தாங்க முடியறதில்லை. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அதனால என்ன கலருங்கிறத விஷயம். அப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க பச்சை கலர்ல ஒரு பட்டு பாவாடை, இல்லை கன்னி தெய்வமா இருக்கு. பெரும்பாலான ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு கன்னி தெய்வம் குல தெய்வமா வரும். அப்போ வந்து ஏழு கன்னிமார்னு சொல்லுவோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல பட்டு பாவாடை, இல்லை கிரீன் கலர்ல ஒரு புடவை வாங்கிட்டு போய் வச்சு கும்பிட்டாங்கன்னா நிச்சயமான மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? புரியுது இல்லையா? அடுத்த லக்னத்துக்கு போவோம். அடுத்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா